ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம்.
புது வீட்டோட ஒரு ஹோம் டூர் தான். ஸோ எங்கே இருக்குது, ஏது இருக்குன்னு நாங்கள் லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணல. அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பால் காய்ச்சி வீட்டில் எல்லாத்துலேயும் நம்ம காமிச்சிருவோம்.
வரோம் பாப்பாருங்க.
ஸோ சூப்பரான ஒரு வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். அது என்ன வீடு, ஏது வீடு அப்படிங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னும் வந்து நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சலை, எதுவுமே பண்ணல, புது வீடு.
எஸ், பால் காய்ச்சல
ஸோ கண்டிப்பாக பாருங்கள் தர்சனுடைய வீட்டை. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஓ, இன்னைக்கு தான் வீடு பார்க்க வந்திருக்கோம். இதான் வீடு. தெரியவே இல்லை நீ இருக்கிறதே. இதுதான் என்ட்ரன்ஸ். இது கார் பார்க்கிங். பட் இப்போ வச்சிருக்க கார் நிப்பாட்ட முடியுமான்னு தெரியவில்லை. பார்ப்போம் எப்படின்னு. ஆனால் தார் நிப்பாட்டலாம். என்ன போ தர்சன், மேலே ஏறு,
பைரவ இங்கே வச்சுக்கலாம்.
மேலே ஏறு.
இதுதான் ஹால். இந்த ஹாலில் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் டிவி வைக்கிற இடம். அப்புறம் இந்த சைடில் வந்து ஷோகேஸ் வைக்கிற இடம் இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து பூஜை ரூம். இதுதான் பூஜை ரூம்னு நினைக்கிறேன். எஸ், ஏன்னா இது தனியாக இருக்கிறதுனால இதுதான் பூஜை ரூமாக இருக்கும் எனக்கு தோணுது. கீழே விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு, சாமி ஃபோட்டோஸ்லாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. நம்ம பூஜை ரூமாக இருந்துச்சுன்னா இதில் ஒரு ஸ்க்ரீன் போடுற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கீழே. கீழே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பெட்ரூம். இது வந்து கீழே இருக்கிற ஒரு பெட்ரூம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்ரூமாக தான் இருக்குது. அப்பா வீட்டில் இருக்கிற கட்டில் போடுறதுக்கு இந்த ரூம் கரெக்டாக இருக்கும். அப்பா வீட்டில் இருக்கிற கட்டில், அப்புறம் ராக்கு, ரெண்டு பீரோலெல்லாம் வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும், செட்டில்டாக இருக்கும். இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா படர்ந்த ரூமாக தான் இருக்குது. அண்ட் அப்புறம் ஜன்னலுமே இருக்குது, சொல்லி ஆகணும். அது ஜன்னல் இருக்குது. இதுக்கு அந்த சைடு கேட் இருக்குது. நமக்கு வேணும்னா கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே நம்மளுக்கு ஒரு மாடிப்படி வந்துருக்கு. மாடிப்படி வந்து எனக்கு எனக்கு வந்து பர்சனலி வீட்டுக்குள்ளே மாடிப்படி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஆ
வீட்டுக்குள்ளே மாடிப்படி வச்சா, வீட்டுக்குள்ளே மாடிப்படி வச்சு இந்த வீடோட பெரிய சைஸே சின்னமாக்கிட்டாங்க.
அழகு. பட் ஆனால் வீட்டுக்குள்ளே மாடிப்படி இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ராயலாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஒரு பாத்ரூம் இருக்குது. அந்த ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இந்த சைடு ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த சைடு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது.
வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஸோ இது ஃபுல்லாக இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பாத்ரூமுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். ஸோ அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஏரியா கிச்சன். ஸோ கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னு, ஸோ இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து நாங்கள் இது வரைக்கும் இருந்த வீட்டை விட எல்லா வீட்டை விட இந்த கிச்சன் கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக, எப்படி சொல்கிறது, நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக இருக்குது. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சைடில் ஒரு செல்ஃப் மாதிரி வச்சுருக்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், கிரைண்டர் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இது. அப்புறம் இந்த சைடில் வந்து செல்ஃப் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே மிக்சி அது இதெல்லாம் வச்சுக்கலாம் போல். அடுத்து இந்த சைடுமே செல்ஃபு, ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு.
வாஷ் பேஷன் இந்த ஒன்று
வா, இதுதான் வாஷ் மிஷின். இது வெஷல் வாஷர்.
கை கழுவுறது. இங்கே ஒரு
ஸோ ஹேண்ட் வாஷ் பண்ண. அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. ஸோ செல்ஃபுக்கு பஞ்சம் இல்லை. இந்த கதவை வந்து நம்ம பூட்டிட்டு இங்கே வந்து நம்ம டைனிங் டேபிள் வச்சுருவோம்.
பூட்டு பூட்டு பூட்டு. ஓகே,
ஓகே, நம்ம பூட்டிட்டு இங்கே வந்து டைனிங் டேபிள் வச்சுருவோம். நம்ம இடைஞ்சலாக தான் இருக்கும் கொஞ்சம், ஹாலில் வச்சா நல்லா இருக்காது.
இடைஞ்சலாக இருக்கு.
ஸோ அடுத்து நம்ம மாடிக்கு போகலாம். மாடியில் வந்து ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அப்புறம் ஒரு சூப்பரான இது இருக்குது, பால்கனி இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
வந்து மேலே கீழேருந்து அப்படியே மேலே வந்தாச்சு. படி கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம்.
லைட்ஸ் போட்டுக்க, லைட்லாம் போட்டுக்க. அதில்
இது பெட்ரூம். இது வந்து சின்னதாக இருக்கும். சின்னதாக ஓரளவுக்கு சின்னதாக இருக்கும். செல்ஃப் இருக்கு மேலே நான் வச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் இருக்கு, அதுவும் பெருசாக இருக்கு. இங்கே வந்து தம்பிக்குள்ள கட்டில் கொஞ்சம் அந்த மாதிரி இது போட்டுக்கலாம், திங்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
தம்பியோட விளையாடு ஜாமா.
அதுதான் இந்த ரூமு. வாங்க,
அடுத்து நம்ம ரூம்,
இது மேலே மொட்டை மாடிக்கு போகிறது. மொட்டை மாடி மொட்டை மாடி. இதுதான் இந்த வீட்டிலேயே மிகப்பெரிய மாஸ்டர், மிகப்பெரிய பெட்ரூம்னா எஸ், இதுதான் இருக்கிறதே பெரிய பெட்ரூமு.
மாஸ்டர் பெட்ரூம்,
ரொம்ப லென்த்து. இங்கே வந்து நம்ம எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். டிவி கூட நான் வச்சுக்குவேன். இங்கே டிவி எல்லாமே இங்கே வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் இது. அதே மாதிரி இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். இதுவும் வெஸ்டர்னா பெரிய பாத்ரூம்.
western.
இதில் முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இந்த வீட்டுக்கு இன்னும் யாரும் குடியேறல, பால் காய்ச்சல, தச்சி கழிக்கல, புது வீடு. இப்போ இது வந்து புது வீடு. நம்ம தான் வீடு வாங்கியிருக்கோம். வீடு வாங்கி தச்சு கழிக்கணும், பால் காய்ச்சணும், எல்லாமே இருக்குது அப்டேட்டு. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பையாக வீடியோ போடுவோம். இப்போ அந்த வீடு காலி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
எஸ்
கொஞ்சம் டைம் வேணும். பதிமூணாம் தேதி பால் காய்ச்சலான்னு இருக்கோம், நல்ல நாள்.
எஸ்.
இதுதான் மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே ஒரு செல்ஃபு, அங்கே ஒரு செல்ஃபு, இங்கே பட் மேலே இந்த கொஞ்சம் கபோர்டு இருக்கு. இது எல்லாமே எங்களோட திங்ஸு, கார் ஜாமான், அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் வச்சுக்கிறதுக்காண்டி மேலே வச்சுருக்கேன்.
ஸோ அடுத்து
இதுதான் ட்ரெஸ். அது அதே மாதிரி வீடு வந்து ரெண்டே முக்கால் சென்ட் நினைக்கிறேன். ரெண்டே காலா ரெண்டே முக்கால் சென்ட் நினைக்கிறேன் வீடு. வீடோட போக கொடுத்தாச்சுன்னா இங்கே மொட்டை மாடிக்கு போவோம். மொட்டை மாடிக்கு போகலாம். ஏன் ரெண்டாவது பால்கனி இருக்கு, மறந்துட்டேன் பாருங்க.
பால்கனி.
இதுதான் பால்கனி.
ஏ தர்ஷா தள்ளி கூடா பட்டு
இதுல ஊஞ்சல் போட போறோம். ஊஞ்சல் ரெடி பண்ணி, பெரிய ஊஞ்சல் போடல, சின்ன ஊஞ்சல் தான் போட போறோம்.
கொஞ்சம் பெரிய பால்கனி.
கீழே பெரிய பால்கனி நல்லா நீட்டா இருக்கு.
பேசாம டைனிங் டேபிள் இங்கே வச்சுருவோமா?
இங்க வச்சு யார் சாப்பாடு மேலே கீழே தூக்கிட்டு வர்றது?
சும்மா ஒரு ஸ்பேஷியஸ்க்கு.
எங்க வீடு எடுக்கிற தெரியுதா எனக்கு? இங்க வந்து கை கழுவ என்ன தண்ணி இல்லை.
தண்ணி இப்போதைக்கு இல்லை.
ஏ உடைக்கிற போகுது. ஸோ இதுதான் பால்கனி. இங்க வந்து தான் நம்ம வந்து ஊ- ஊஞ்சல் ரெடி பண்ணணும். ஊஞ்சலுக்கு ரெடி பேமெண்ட் கேட்டிருக்கோம். கம்மியாக ஆன்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். தசாவா போவோம் கீழே மேலே போ, மொட்டை மாடி போ, மொட்டை மாடி போ.
ஆஃப் பண்ணு.
ஏய், ஏறு ஏறு.
இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம தர்ஷ்குட்டியை பாருங்க, ஏற்றி பழகுவோம்.
இது எனக்கு வந்துட்டு முடியல. வா. உன்னை தூக்கிட்டு நான் ஏற முடியாது. போலாம். அப்பாடா. மொட்டை மாடி வா. மொட்டை மாடிக்கு அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. மொட்டை மாடி வீடியோ இருக்க சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
வீடியோ எடுக்க சூப்பராக இருக்கும்.
இதுல முக்கியமான இடம் வந்து ரொம்ப மெயின். இங்க வாங்க,
தம்பி இங்கே வாடா.
இதுதான் மதுரை ரோடு. இந்த போதா மதுரை ரோடு, மதுரை ரோடு இந்த போதா கடையை தாண்டி பேக்கில் தான் நம்ம வீடு. பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கு. இந்த இருக்கு பெட்ரோல் பங்கு. மொட்டை மாடியில் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் மொட்டை மாடியில். ஏன்னா நடுவில் படி இருக்குனால ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. ஸோ இந்த சைடு ஒரு பிளேஸு, அந்த சைடு ஒரு பிளேஸு. இது நெட்டு. ஸோ நான் நீட்டாக இருக்குது மேலே. புது வீடு, அதனால நீட்டாக இருக்கும். ஸோ பக்கத்தில் உள்ள வீடு இப்போ கட்டிட்டு இருக்காங்க, அதுவுமே சேல்ஸுக்கு தான் இருக்கு அந்த வீடு.
இப்போ மணக்கு யார் வீட்லேயும் ஏதோ தாளிக்காங்க போல பசிக்கு.
சரி சரி ஓகே.
கறியா?
இந்த வேற என்ன முடிச்சுக்கலாமா?
வேற நம்ம வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுற வீடியோ எல்லாமே வரும். ஒன் பை ஒன்னாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சின்ன சின்னதாக போகிறோம். நிறைய ஃபங்க்ஷன் வேறு இடையில லாங் டிரைவ் வேறு இருக்குது. அங்கே ஊருக்கு வேறு போகிறதா இருக்குது.
எஸ்,
எல்லாமே இதில் தான் கண்டினியூ. என்னடி பண்ணுற செல்ல ஒரு இடத்துல வைடி. எல்லாமே இதில் தான் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படி வீடு காலி பண்ணி எப்படி நான் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. பாப்பா இங்கே வேறு எப்படி பண்ண போறோம் எங்களுக்கு தெரியல. பதிமூணு பதினாலு பதினஞ்சுனா ரொம்ப பிஸியாக இருப்போம். ஆனால் அந்த பதிமூணாம் தேதி தான் இங்கே பால் காய்ச்சணும்னு இருக்கு. இந்த வீட்டுக்கு இல்லை இல்லை இந்த வீட்டுக்கு இந்த சாவி வாங்குறதுக்கு நாங்கள் பட்ட பாடு அடேங்க அப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
பதினொன்றாம் தேதி வந்து நம்ம குலதெய்வ ஃபங்க்ஷன், எங்களுக்கு தான் தெரியும்.
நாங்கள் போன மாதமே பால் காய்ச்சலாம்னு நினச்சோம், ஸோ முடியல. ஸோ இது வந்து சொந்த வீடா என்ன வீடுன்னு கண்டிப்பாக டவுட்டாக இருந்திருக்கும்.
ஓகே
இது சொந்த வீடு கிடையாது, ஒத்தி வீடு. இதான் நம்ம இருக்க போகிறோம். எத்தனை வருஷம்னாலும் இருக்கலாம். அது வந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு தான் போட்டிருக்காங்க. அதை பார்த்து நம்ம கணக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
சரி வாங்க நம்ம கீழே போகலாம். ஏன்னா தம்பி கீழே இறங்குறான் பாருங்க.
இதுதான் நம்ம வீட்டோட கார் பார்க்கிங். ரொம்ப பெரிய பார்க்கிங் மாதிரி தெரியல, பட் கார் நிப்பாட்ட முடியுமானுங்கிறது ஒரு டவுட்டாக இருக்கு இருக்கு.
எஸ்
ஆனால் கார் நிப்பாட்டலாம். பட் இப்போ வச்சுட்டு கார் சடன் டைப் கார் நிப்பாட்டுறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற மாதிரி தோணுது.
எஸ்
பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம லைட்டாக இப்படி பண்ணி இப்படி வச்சிருவோம். ரெண்டு சைடு கல் வச்சுட்டு அப்படி நிப்பாட்டிக்க வேண்டியதான் இந்த காருக்கு. வேற என்ன பண்ண. ஆனால் பைக்குலாம் நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பைக் நிப்பாட்ட பார்ப்போம்.
ம் என்னடி பட்டு?